வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
வவுனி குளத்தில் சடலமாக மீட்கப்பட்ட மல்லாவி இளைஞன் சஜீவன் படுகொலை செய்யப்பட்டுள்ளார் என்பதுதான் அவரது உறவினர்கள் மற்றும் ஊரவர்களின் சந்தேகம் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் தெரிவித்துள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலை தமிழ் மக்கள் புறக்கணிக்க வேண்டியதன் அவசியத்தை தெளிவுபடுத்தும் பிரச்சார பணிகள் வவுனியாவில் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. மட்டக்களப்பில் யானை தாக்கியதில் விவசாயி ஒருவர் உயிரிழந்துள்ளார். தென்னிலங்கையின் ஸ்ரீபுர பகுதியில் இன்று அதிகாலை இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இலங்கையின் பிரபல தொலைக்காட்சி ஒன்றுக்கு தேர்தல் ஊடக விதிமுறைகளை மீறியதாக தேர்தல்கள் ஆணைக்குழு எச்சரிக்கை விடுத்துள்ளது. தற்போது உலகை அச்சுறுத்தும் குரங்கு அம்மை வைரஸ் தொடர்பில் இலங்கை சுகாதார அமைச்சு கருத்து வெளியிட்டுள்ளது. ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளித்த ஒன்றிணைந்த ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன உறுப்பினர்களுக்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்க தீர்மானித்துள்ளதாக அக்கட்சி தெரிவித்துள்ளது. முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன ஐக்கிய மக்கள் சக்தியுடன் இணைவது சாதகமான வளர்ச்சியை ஏற்படுத்தும் என்று விஜயதாச ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் கமலா ஹாரிஸ் நிச்சயம் வெற்றி பெறுவார் என்று அமெரிக்க முன்னணி நிறுவனம் தெரிவித்துள்ளது. ஹமாஸ் இஸ்ரேலிடையே போர் நிறுத்தத்திற்கான புதிய பேச்சுவார்த்தை முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
தொடர்வன விரிவான செய்திகள். வவுனிக்குளத்தில் சடலமாக மீட்கப்பட்ட மல்லாவி இளைஞன் சஜீவன் படுகொலை செய்யப்பட்டுள்ளார் என்பதுதான் அவரது உறவினர்கள் மற்றும் ஊரவர்களின் சந்தேகம் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் தெரிவித்துள்ளார்.
வவுனி குளத்தில் படுகொலை செய்யப்பட்ட மல்லாவி இளைஞன் சஜீவனின் மரணத்திற்கான காரணம் ஒரு படுகொலை என்பதுதான் உறவினர்கள் மற்றும் ஊரவர்களின் சந்தேகம். நிச்சயமாக அவர் படுகொலை செய்யப்பட்டுள்ளார். அவர் படுகொலை செய்யப்பட்டு பதினெட்டு நாட்கள் கடந்த நிலையில் இன்று வரை அந்த சந்தேக நபர்கள் எவரும் கைது செய்யப்படவில்லை. இந்த குற்றச் செயல்களுடன் தொடர்புடைய சந்தேக நபர்களை கைது செய்வதற்கு ஸ்ரீலங்கா காவல்துறையினர் ஆக்கபூர்வமான நடவடிக்கைகள் எதனையும் எடுக்கவில்லை என்பது உறவினர்களினதும் ஊரவர்களினதும் குற்றச்சாட்டாக உள்ளது. காவல்துறையினரது செயற்பாடுகள் எதுவுமே மக்களுக்கு நம்பிக்கையை கொடுப்பதாக இருந்திருக்கவில்லை என்று தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான செல்வராசா கஜேந்திரன் தெரிவித்துள்ளார். வவுனி குளத்தில் படுகொலை செய்யப்பட்ட மல்லாவி இளைஞன் சஜீவனின் மரணத்திற்கான விசாரணையை செய்யாமல் காலத்தை இழுத்தடித்து காவல்துறையினர் திட்டமிட்டு மூடிமறைக்க முற்படுவதாக குற்றம் சாட்டி மல்லாவி பொது அமைப்புகளின் ஏற்பாட்டில் மல்லாவியில் நடைபெற்ற கண்டன போராட்டத்தில் கலந்து கொண்டு அங்கு ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் இதனை தெரிவித்துள்ளார். அங்கு அவர் தெரிவிக்கையில்,
குற்றவாளிகள் கொலையாளிகள் இதுவரை கண்டுபிடிக்கப்படவில்லை. எனவே போலீசாருடைய அசமந்த போக்கை கண்டித்தும் போலீசார் உடனடியாக இந்த விடயத்திலே தலையீடு செய்ய வேண்டும் என்று கோரியும், சம்பந்தப்பட்ட அமைப்புகள் போலீசாருடைய விசாரணைக்கு அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்று கோரியும் மல்லாவி வீதி வழியாக மல்லாவி பொது அமைப்புகளுடைய கண்டன ஆர்ப்பாட்ட பேரணி நகர்ந்து கொண்டிருக்கின்றது. எனவே அன்பிற்கினிய உறவுகளே, நாளை சஜீவனுக்கு நடந்தது இன்று உங்களுடைய பிள்ளைக்கு நடக்கும், உங்களுக்கு நடக்கும். இந்த விடயத்திலே நாங்கள் பாராமுகமாக இருந்தால் நிச்சயமாக இந்த நீதி நீதியாக அந்த குடும்பத்துக்கு போய் என்ற அடிப்படையிலே அந்த குடும்பத்தினுடைய முக்கியமான ஒரு பிள்ளை அந்த குடும்பத்திலிருந்து அகற்றப்பட்டிருக்கின்றார். பதினெட்டு நாட்கள் கடந்தும் அந்த நீதிக்கான விசாரணை இன்று கிடப்பில் போடப்பட்டிருக்கின்றது. எனவே உடனடியாக
ஆ சொல்லுங்க. பாருங்க பாருங்க கொஞ்சம் பாருங்க, கொஞ்சம் இதுதான். ஆ சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
அதான் எங்களுக்கு நீதி வேணும். இது இந்த பிள்ளை செத்ததுக்கு நீதி வேணும். நீங்க அப்படியே போட்டுட்டு இருக்க கூடாது. நீதி வேணும் எங்களுக்கு.
நீங்க சொல்லுங்க சார்.
நீங்க ஏறாதான் சொல்லுங்க, நாங்க மேலிடத்துக்கு அறிவிப்போம். ஓ, உங்களுக்கு மேலிடத்துக்கு அறிவிக்காட்டி நாங்க அறிவிக்கிறோம்.
நீங்க சொல்லுங்க, விஷயத்தை சொல்லுங்க.
போய் எங்களுக்கு நீதி வேண்டும்.
நீங்க
பதினெட்டு நாளாச்சு போட்டுட்டு இருக்கிறீங்க. கிளாடி கட்டியா செத்தது? ஆ? என்ன பாட போட்டுட்டு இருக்கிறீங்க? உங்களுக்கு ஏறாதான் ஏறாடா சொல்லுங்க. எங்களுக்கு ஏறாது, நீங்க வேற இடத்துக்கு போங்க. எங்களுக்கு நீதி கண்டு வேணும் இதுக்கு.
ஏதோ ஒரு முடிவை சொல்லி விடுங்க. இந்திரா பேரும் வந்தாங்களே, ஏதோ ஒரு முடிவை சொல்லி விட்டா தான் எங்களுக்கு தெரியும். ஒருத்தருக்கும் என்ன நடந்தாலே தெரியும், என்ன கதைச்சாலும் தெரியும் எங்களுக்கு.
அடுத்த இதே டேட்டுக்கு ஒரு மாதத்தோட அடுத்த அடுத்த இதுக்கு எல்லாரும் ஒன்று சேர்ந்து பெரிய போராட்டம் எடுக்கணும்.
அதான் இப்ப திரும்ப ஒரு மாதத்தால திரும்ப வர வேண்டி வரும். அதை விட நீங்களும் இருக்க முடிவை சொல்லுங்க.
நடந்து போங்க. நாங்க நாங்க படிச்சுட்டு நாங்க நடந்து போவோம். நாங்க நாங்களா படிச்சுட்டு நாங்க நடந்து போவோம்.
ஒரு வாக்குறுதியை தரணும். இவ்வளவு காலத்துக்கு நாங்கள்.
கேளுங்க, எடுக்கிறோமோ எடுக்கிறோம், நாங்க மேல இருக்கிறோம். கேளுங்க.
அவர் தன்னுடைய உறவினர்கள் யாரோடு தொடர்பு தொலைபேசியிலே கதைத்துக் கொண்டு சென்ற பொழுது திடீரென போலீசார் மறிக்கிறார்கள். நான் கதைத்து விட்டு மீண்டும் தொடர்பு கொள்கிறேன் என்று சொல்லி அவர் அந்த தொலைபேசியை வைத்திருக்கிறார். அதற்கு பிற்பாடு அவரோடு எந்த விதமான தொடர்புகளும் இல்லை. ஆனால் அதற்கு பின்னர் அவர் மர்மமான முறையிலே இறந்த நிலையிலே கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறார். மரணத்திற்கான காரணம் படுகொலை என்பதுதான் உறவினர்கள் மற்றும் இந்த ஊரவர்களுடைய சந்தேகம். நிச்சயமாக அவர் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். அவர் படுகொலை செய்யப்பட்டு இன்று பதினெட்டு நாட்கள் கடந்திருக்கிற நிலையிலும் இன்று வரை இந்த சந்தேக நபர்கள் யாரும் கைது செய்யப்படவில்லை. இந்த சந்தேக நபர்களை, இந்த குற்றவாளிகளை கைது செய்வதற்கு போலீசார் ஆக்கபூர்வமான நடவடிக்கைகள் எதனையும் எடுக்கவில்லை என்பது உறவினர்களுடையதும் மற்றும் இந்த ஊரவர்களுடையதும் குற்றச்சாட்டாக இருக்கிறது. போலீசாருடைய செயல்பாடுகள் எதுவுமே மக்களுக்கு நம்பிக்கை கொடுப்பதாக இருந்திருக்கவில்லை. இது கூட போலீசாருக்கு சுட்டிக்காட்டப்பட்டது. இந்த பகுதியில் இருக்கக்கூடிய சிசிடிவி கேமராக்களை நீங்கள் சோதனை செய்தீர்களா, அது ஒரு குறிப்பிட்ட நாட்களுக்கு பின்னால் அது அழிந்துவிடும் என்று கேட்ட பொழுது அவர்களிடமிருந்து தெளிவான பதில்கள் எதுவும் கிடைக்கவில்லை. இன்று இந்த இடத்திலே ஒரு பேரணியாக வந்து இந்த படுகொலைக்கு நீதி கேட்டு இங்கே வந்து போலீசாரிடம் இதுவரை ஏன் கைது செய்யவில்லை என்று கேட்ட பொழுதும் அவர்கள் சொன்ன பதில்கள் எதுவுமே ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இல்லை. நொண்டிச்சாட்டுகளைத்தான் சொல்லுகிறார்கள்.
என்னவென்று சொன்னால், தாங்கள் அவசரப்பட்டு ஒருவரை கைது செய்து நீதிமன்றத்தில் நிறுத்தினால் அவர் இலகுவாக தப்பி வெளியே வந்து விடுவார். அதனால் தாங்கள் விசாரணை செய்து முழு ஆதாரங்களை திரட்டிவிட்டு தான் தாங்கள் கைது செய்ய வேண்டும் என்று. இது வெறும் ஒரு நொண்டிச்சாட். இந்த பகுதியிலே கடந்த காலங்களிலும் பாண்டியங்குளம் பிரதேசங்களில் வேறு பலரும் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஒரு நபர் காணாமல் போயிருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆனால் அவர்கள் எவருக்கும் நீதி கிடைக்கவில்லை. அது போலீசாருடைய அசம்பந்தம். போலீசார் வேண்டுமென்றே குற்றவாளிகளை பாதுகாக்கிற போக்கிலே செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்பதைத்தான் காட்டுகிறது. இந்த ஊழல்வாதிகளையும் சட்டவிரோதமான தொழில் செய்பவர்களையும் பாதுகாத்து அவர்களை அவர்களுக்குரிய வழிவாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பதாகத்தான் போலீஸ் இருக்கிறதே தவிர, சமூக விரோத செயற்பாடுகளுக்கு பாதுகாப்பளிப்பதாகத்தான் போலீஸ் இருக்கிறதே தவிர, நேர்மையாக சட்டம் ஒழுங்கை மதித்து வாழுகிற மக்கள் இந்த பகுதிகளிலே பாதுகாப்பாக நிம்மதியாக வாழ முடியாத நிலைமை. இருபத்தேழு வயது இளைஞன் வெளியே சென்று உயிரோடு திரும்ப முடியாத நிலைமை ஏற்பட்டிருக்கிறது என்று சொல்லி சொன்னால், பெண் பிள்ளைகளை எவ்வாறு வெளியே விடுவது, அதைவிட வயது குறைந்த பிள்ளைகளை எவ்வாறு வெளியே விடுவது என்று தெரியாமல் இந்த பிரதேசத்து மக்கள் மத்தியில் ஒரு மரண பயம் பீடித்து கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த படுகொலை தொடர்பிலே பதினெட்டு நாட்களாக போலீசார் ஆக்கப்பூர்வமான நடவடிக்கை ஒன்றை எடுக்கவில்லை. மக்கள் திருப்திப்படக்கூடிய வகையிலே அவர்களுடைய செயல்பாடுகள் எதுவும் அமைந்திருக்கவில்லை என்று சொல்லி சொன்னால், இந்த படுகொலையினுடைய பின்னணியிலே போலீசாருக்கும் சம்பந்தம் இருக்கிறதா என்கின்ற ஒரு வலிமையான சந்தேகம் ஏற்பட்டிருக்கின்றது. ஆகவே இந்த பேரணி என்பது உடனடியாக இந்த குற்றவாளிகள் கைது செய்யப்பட வேண்டும், குற்றவாளிகள் சட்டத்தின் முன் நிறுத்தப்பட வேண்டும் என்பதாக இருக்கிறது. இன்று போலீசாரோடு மக்கள் இந்த பேரணியின் முடிவிலே பேசி அவர்கள் விரைவாக அதை செய்வதாக சொல்லியிருக்கிறார்கள். எங்களை பொறுத்தவரையிலே நம்ப முடியாவிட்டாலும் நாங்கள் தொடர்ந்து அழுத்தங்களை கொடுப்பதன் மூலமாகத்தான் இந்த குற்றவாளிகளை கைது செய்து சட்டத்தின் முன் நிறுத்துவதற்கான சூழலை உருவாக்க முடியும். இல்லையென்றால் போலீசார் நிச்சயமாக குற்றவாளிகளை பாதுகாக்கின்ற செயல்பாடுகளிலே தான் ஈடுபடுவார்கள். ஆகவே நாங்கள் எல்லோரும் தொடர்ந்து இந்த கொலை தொடர்பான நீதி கிடைக்கும் வரை நாங்கள் உறுதியாக போராட வேண்டும்.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலை தமிழ் மக்கள் புறக்கணிக்க வேண்டியதன் அவசியத்தை தெளிவுபடுத்தும் பிரச்சார பணிகள் வவுனியாவில் முன்னெடுக்கப்பட்டுள்ளன.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலை தமிழ் மக்கள் புறக்கணிக்க வேண்டியதன் அவசியத்தை தெளிவுபடுத்தும் பிரச்சார பணிகள் இன்று தமிழ் தேசிய மக்கள் முன்னணியால் வவுனியாவில் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. வவுனியா நகர் பகுதியில் இன்று பகல் இந்த பிரசார பணிகள் முன்னெடுக்கப்பட்டதுடன் மக்களுக்கு தெளிவூட்டல்கள் வழங்கப்பட்டு துண்டு பிரசுரங்களும் வழங்கப்பட்டுள்ளன. தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் வவுனியா மாவட்ட அமைப்பாளர் எஸ் தவபாலன் தலைமையில் நடைபெற்ற இந்த பிரச்சார நடவடிக்கைகளில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான செல்வராசா கஜேந்திரன் கலந்து கொண்டிருந்தார். இதில் முன்னணியின் வவுனியா மாவட்ட செயற்பாட்டாளர்கள் பலரும் கலந்து கொண்டிருந்தனர். அதே நேரம் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் வவுனியா மாவட்ட செயற்பாட்டாளர்களுடனான சந்திப்பொன்றையும் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் இன்று வவுனியாவில் நடாத்தியுள்ளார். இதில் முன்னணியின் செயற்பாட்டாளர்கள் பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.
மட்டக்களப்பில் ஜானை தாக்கியதில் விவசாயி ஒருவர் உயிரிழந்துள்ளார்.
மட்டக்களப்பில் யானை தாக்கியதில் விவசாயி ஒருவர் உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் நேற்று முன்னாள் வாழைச்சேனை கிரான் பிரதேச செயலக பிரிவுக்கு உட்பட்ட சின்ன மியான்கல் வயல் பகுதியில் இடம்பெற்றுள்ளது. இதன்போது மாவடி வேம்பைச் சேர்ந்த ஐந்து பிள்ளைகளின் தந்தையான அறுபத்து இரண்டு அகவையுடைய சுப்பிரமணியம் என்பவரே உயிரிழந்துள்ளார். இவர் வழக்கம்போல் மேய்ச்சலுக்கு சென்று தமது மாடுகளை சாய்த்து வரும்போது இருள் சூழ்ந்த நிலையில் வரும் வழியில் குறுக்கே நின்ற காட்டு யானை இவரை தாக்கியுள்ளது. இவரது கதறல் சத்தம் கேட்டு உறவினர்கள் அவ்விடத்திற்கு ஓடிய போதும் அவரை காப்பாற்ற முடியவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தென்னிலங்கையின் ஸ்ரீபுர பகுதியில் இன்று அதிகாலை இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளார்.
தென்னிலங்கையின் ஸ்ரீபுர பகுதியில் இன்று அதிகாலை இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் ஸ்ரீபுர பகுதிக்கு உட்பட்ட கமன்புர சந்தி பகுதியில் இடம்பெற்றுள்ளது. உந்துருளியில் வந்த ஒருவரே துப்பாக்கிச் சூட்டை நடத்தியுள்ளதாக காவல்துறையினர் மேற்கொண்டுள்ள விசாரணையில் தெரிய வந்துள்ளது. குறித்த துப்பாக்கிச் சூட்டுக்கு டி ஐம்பத்தாறு ரக துப்பாக்கி பயன்படுத்தப்பட்டுள்ளதாகவும் மேலதிக விசாரணைகள் இடம்பெற்று வருவதாகவும் காவல்துறையினரால் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இலங்கையின் பிரபல தொலைக்காட்சி ஒன்றுக்கு தேர்தல் ஊடக விதிமுறைகளை மீறியதாக தேர்தல்கள் ஆணைக்குழு எச்சரிக்கை விடுத்துள்ளது.
இலங்கையின் பிரபல தொலைக்காட்சி ஒன்றுக்கு தேர்தல் ஊடக விதிமுறைகளை மீறியதாக தேர்தல்கள் ஆணைக்குழு எச்சரிக்கை விடுத்துள்ளது. தேர்தல்கள் ஆணையாளர் சமன் ரத்நாயக்க ஒளிபரப்பு நிறுவனத்திற்கு கடிதம் ஒன்றை விடுத்து ஆணைக்குழுவிற்கு பல முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாக தெரிவித்துள்ளார். இந்த முறைப்பாடுகளில் அவதூறான அறிக்கைகள் வெளியிடப்பட்ட காலை நிகழ்ச்சியின் உள்ளடக்கங்கள் குறித்து ஆணைக்குழு விவரித்துள்ளது. குறித்த தொலைக்காட்சி ஊடாக நெறிமுறைகளை மீறும் நடைமுறைகளில் ஈடுபட்டுள்ளதுடன் நீதிமன்றில் நடந்து வரும் வழக்குகள் பற்றியும் குறித்த நிகழ்வில் கலந்துரையாடப்பட்டதாகவும் ஒரு குறிப்பிடப்பட்ட வேட்பாளரை அலைவரிசை ஊக்குவித்து வருவதாகவும் தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அரசியல் கட்சிகளுக்கு எதிராக அவதூறான அறிக்கைகள் வெளியிடப்பட்டதாகவும் அதே சமயம் ஒரு கட்சி மாத்திரம் ஒளிபரப்பு வேளைகளில் தெளிவாக விளம்பரப்படுத்தப்பட்டதாகவும் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. மேலும் ஊடக நெறிமுறைகள் மற்றும் தேர்தல்கள் ஊடக வழிகாட்டுதல்களை நிறுவனம் கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டும் என்றும் தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவுறுத்தியுள்ளது.
தற்போது உலகை அச்சுறுத்தும் குரங்கம்மை வைரஸ் தொடர்பில் இலங்கை சுகாதார அமைச்சு கருத்து தெரிவித்துள்ளது.
தற்போது உலகை அச்சுறுத்தும் குரங்கம்மை வைரஸான எம்பாக்ஸ் தொடர்பில் உலக சுகாதார ஸ்தாபனத்தினால் வழிகாட்டல் கோவை வெளியிட்ட பின்னர் இலங்கைக்கான வழிகாட்டல் கோவையை வெளியிட உள்ளதாக சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. எம்பாக்ஸ் எனப்படும் குரங்கம்மை தொற்று தொடர்பில் உலகளாவிய ரீதியில் உலக சுகாதார ஸ்தாபனத்தினால் அவசர நிலை பிரகடனப்படுத்தப்பட்டது. இந்நிலையில் வைரஸ் தொற்று இலங்கைக்குள் பரவாமல் தடுக்க எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கைகள் தொடர்பில் முதற்கட்ட பேச்சுவார்த்தைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக சுகாதார அமைச்சின் பொது சுகாதாரம் தொடர்பான பிரதி பணிப்பாளர் எஸ் எம் ஆனல்ட் தெரிவித்துள்ளார். அதேவேளை எம்பாக்ஸ் வைரஸ் தற்போது மத்திய மற்றும் கிழக்கு ஆப்பிரிக்க வலய நாடுகள் முழுவதும் பரவியுள்ளது. ஆப்பிரிக்க கண்டத்திற்கு வெளியே முதன் முதலில் குரங்கம்மை பாதிப்பு சுவீடனில் பதிவாகியுள்ளது. குரங்கம்மை கொடிய நோய் தொற்று வகையைச் சேர்ந்தது என்றும் இது முதலில் கொங்கோ நாட்டில் வேகமாக பரவியதால் சுமார் நானூற்று ஐம்பது நபர்கள் உயிரிழந்துள்ளதாகவும் உலக சுகாதார ஸ்தாபனம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளித்த ஒன்றிணைந்த ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன உறுப்பினர்களுக்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்க தீர்மானித்துள்ளதாக அக்கட்சி தெரிவித்துள்ளது.
இந்த ஆண்டு நடைபெற இருக்கும் ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளித்த ஒன்றிணைந்த ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் உறுப்பினர்களுக்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இது தொடர்பான கடிதங்கள் விரைவில் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு அனுப்பி வைக்கப்படும் என பொதுஜன பெரமுனவின் பேச்சாளர் தெரிவித்துள்ளார். அத்துடன் ஒழுக்காற்று நடவடிக்கை எடுத்ததன் பின்னர் கட்சியின் தீர்மானத்தை எதிர்க்கும் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் கட்சி உறுப்புரிமை ரத்து செய்யப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஜனாதிபதி தேர்தலின் போது எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து ஆலோசிப்பதற்காக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் அரசியல் சபை அண்மையில் கூடியது. கட்சியிலிருந்து ஒருவரை வேட்பாளராக நியமிப்பது என முடிவு செய்யப்பட்டதுடன் அந்த முடிவுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மீது ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற முடிவு செய்யப்பட்டது. எவ்வாறாயினும் கட்சியின் தீர்மானத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்குமாறு கடந்த சில வாரங்களாக அக்கட்சியின் அரசியல் சபை கடும் அழுத்தங்களுக்கு உள்ளாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சி எடுத்த தீர்மானத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்த நாடாளுமன்ற உறுப்பினர்களின் கட்சி உறுப்புரிமையை ரத்து செய்யுமாறு அக்கட்சியின் செயற்பாட்டாளர்கள் பலர் கோரிக்கை விடுத்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இதன்படி ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தீர்மானங்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்த நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு ஒழுக்காற்று நடவடிக்கை எடுப்பது தொடர்பான கடிதங்கள் உடனடியாக அனுப்பி வைக்கப்படும் என அக்கட்சியின் பேச்சாளர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன ஐக்கிய மக்கள் சக்தியுடன் இணைவது சாதகமான வளர்ச்சியை ஏற்படுத்தும் என்று விஜயதாச ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார்.
முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன ஐக்கிய மக்கள் சக்தியுடன் இணைவது சாதகமான வளர்ச்சியை எடுத்துக்காட்டும் என ஜனாதிபதி வேட்பாளர் விஜயதாச ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். வேட்பு மனு தாக்கல் செய்த பின்னர் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். சிறிசேன அப்படி சென்றால் நன்றாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு மைத்ரிபால சிறிசேன தனது ஆதரவை தெரிவிக்க விரும்பினாலும் அந்த கோரிக்கையை அவர் நிராகரித்துள்ளதாக அமைச்சர் மஹிந்த அமரவீர தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பிரதிநிதிகளை சந்தித்த போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
இனி சர்வதேச செய்திகள். அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் கமலா ஹாரிஸ் நிச்சயம் வெற்றி பெறுவார் என்று அமெரிக்க முன்னணி நிறுவனம் தெரிவித்துள்ளது.
அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் கமலா ஹாரிஸ் வெற்றி பெறுவது நிச்சயம் என்று பிரபல அமெரிக்க நிறுவனம் ஒன்று அறிக்கையொன்றின் மூலம் தெரிவித்துள்ளது. அமெரிக்காவில் நவம்பர் மாதமளவில் தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் கமலா ஹாரிஸ் மற்றும் ட்ரம்ப் இடையில் போட்டி நிலவுகிறது. ஜனநாயக கட்சி சார்பில் பைடன் போட்டியிட இருந்த நிலையில் அவர் போட்டியில் இருந்து விலகியுள்ள நிலையில் ஜனநாயக கட்சி சார்பில் தற்போது துணை ஜனாதிபதியாக இருக்கும் கமலா ஹாரிஸ் போட்டியிடுவார் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் அமெரிக்காவின் பிரபல முதலீட்டு வங்கியான கோல்ட்மேன் சாக்ஸ் நிறுவனம் அந்நாட்டின் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான முக்கிய அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ளது. அதில் நாடு முழுவதிலும் ஜனநாயக கட்சிக்கு ஆதரவான அலை உருவாகி வருவதாகவும் இந்நிலையில் ஜனாதிபதி தேர்தலில் கமலா ஹாரிஸ் வெற்றி பெறுவது நிச்சயம் என்றும் கூறப்பட்டுள்ளது. ஜோ பைடன் போட்டியில் இருந்தவரை ட்ரம்ப் முன்னிலையில் இருந்த நிலையில் கமலா ஹாரிஸ் வந்தவுடன் நிலைமை மொத்தமாக மாறியது. ஏழு மாதத்தில் ஜனநாயக கட்சியின் ஆதரவு மூன்று சதவிகிதம் வரை அதிகரித்துள்ளது. குறிப்பாக ஜனாதிபதி தேர்தல் முடிவுகளை நிர்ணயம் செய்யும் ஸ்விக் மாகாணங்களில் கமலா ஹாரிஸின் கையே ஓங்கியிருக்கிறது. இதன் காரணமாக இந்த ஜனாதிபதி தேர்தலில் கமலா ஹாரிஸ் வெல்ல வாய்ப்புகள் அதிகம் உள்ளதாக அறிக்கை வெளியாகியுள்ளது.
இதன் மூலம் அமெரிக்காவின் கீழ் சபையான பிரதிநிதிகள் சபை ஜனநாயக கட்சி வசம் செல்லும் அதே நேரம் நாட்டின் மேல் சபையாக கருதப்படும் செனட் தொடர்ந்து குடியரசுக் கட்சியின் கைகளிலேயே இருக்கும். ஜோ பைடன் ஜனாதிபதி போட்டியில் இருந்தவரை இரு கட்சிகளும் வேண்டாம், மாற்றுக் கட்சி வேண்டும் என்று கூறியவர்களின் எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரித்தது. ஆனால் பைடன் விலகி கமலா ஹாரிஸ் உள்ளே வந்ததும் மாற்று கட்சியை நோக்கி செல்வோர் எண்ணிக்கை குறைவடைய தொடங்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அவர்கள் மீண்டும் ஜனநாயக கட்சியை நோக்கி வர தொடங்கியுள்ளனர். அதாவது பைடன் இருந்தபோது மாற்றுக் கட்சிக்கு வாக்களிக்கப் போவதாக பத்து சதவீதமானோர் கூறிய நிலையில் இப்போது அது ஆறு சதவீதமாக குறைவடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. தேர்தல் நெருங்கும் போது இது மேலும் குறைவடையும் என்றே எதிர்பார்க்கப்படுகிறது. ஜோ பைடன் இருந்தவரை ஜனநாயக கட்சியினர் மாற்று கட்சியை நோக்கி அதிகம் சென்றிருந்தனர். ஆனால் இப்போது ட்ரம்பின் குடியரசுக் கட்சிக்கு வாக்களிக்க இருந்தவர்கள் மாற்று கட்சியை நோக்கி செல்கின்றனர். இதனால் ஜனாதிபதி தேர்தல் நெருங்கும் போது ட்ரம்பிற்கான ஆதரவு மேலும் குறைவடையும் என்று கோல்ட்மேன் சாக்ஸ் நிறுவனம் தெரிவித்துள்ளது.
ஹமாஸ் இஸ்ரேல் இடையே போர் நிறுத்தத்திற்கான புதிய பேச்சுவார்த்தை முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
ஹமாஸ் அமைப்பினருக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் காசாவில் நடைபெற்று வரும் போர் பத்து மாதங்களை கடந்த நிலையில் போர் நிறுத்தத்திற்கான புதிய பேச்சுவார்த்தை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் அமெரிக்கா, கட்டார் மற்றும் எகிப்து ஆகிய நாட்டின் அதிகாரிகளால் இஸ்ரேல் அதிகாரிகளுடன் நேற்று கட்டாரில் பேச்சுவார்த்தை ஒன்று நடைபெற்றுள்ளது. இந்த பேச்சுவார்த்தையால் காசா மீதான இஸ்ரேலின் தாக்குதல் குறையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த பேச்சுவார்த்தையில் ஹமாஸ் பங்கேற்றது குறித்து தகவல் ஏதும் வெளியாகாத நிலையில் கடந்த முப்பத்தோராம் நாள் அமெரிக்க ஜனாதிபதியால் போர் நிறுத்தத்திற்கான திட்டம் வெளியிடப்பட்டுள்ளது. ஹமாஸ் மற்றும் இஸ்ரேல் இருதரப்பிலும் உருவாக்கப்பட்ட புதிய கோரிக்கைகள் தொடர்பாக பரஸ்பரம் குற்றம் சாட்டியதால் அவை ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. ஈரான் மற்றும் ஹிஸ்புல்லா இணைந்து இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்த தயாராக இருக்கும் நிலையில் அதை கட்டுப்படுத்த முடியும் என மத்தியஸ்த நாடுகள் குறிப்பிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.